அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். கதைகளோடு உங்களுடன் இணைந்திருப்பது மாலதி. பரபரப்பான நம்ம வாழ்க்கையில் பல வேலைகள், கவலைகள், பிரச்சனைகள் இவற்றிற்கு மத்தியில் நம்ம மனசுக்கு கொஞ்சம் ஓய்வு கொடுக்கணும்னு நினச்சா நம்ம என்ன தெரியுமா பண்ணணும்? புத்தகம் வாசிக்கணும். அதுவும் எப்படிப்பட்ட புத்தகங்கள் தெரியுமா? துப்பறியும் சாம்பு மாதிரியான நகைச்சுவை கலந்த ஒரு சுவாரஸ்யமான கதை தொகுப்பை வாசிச்சா நிச்சயமாக மனசு லேசாயிரும். அதிலிருந்து சில கதைகளை மட்டும் நான் உங்களுக்கு பகிர்ந்திருக்கிறேன், கேட்டு பாருங்க. வாங்க பார்க்கலாம். எவன் ஒருத்தன் நாற்பது வயசுல முட்டாளா இருக்கானோ அவன் வாழ்க்கை முழுக்கவே முட்டாளாக தான் இருப்பான்னு யாரோ முட்டாள்தனமால சொல்லியிருக்காங்க. பாருங்க, நம்ம சாம்புவுக்கும் இப்போ நாற்பது வயசு தான் ஆகுது. உருவக்கேலியும் உடல் வர்ணனைகளும் தவறுனா கூட இந்த கதாபாத்திரத்தை பற்றி சொல்லி ஆகணும்னா நிச்சயமாக வர்ணனை பண்ணி தான் ஆகணும். அவரோட தலை எப்படிப்பட்டது தெரியுமா? பெரிய விளாம்பழம் மாதிரி இருக்கும். அவரோட மூக்கு ரொம்ப நீண்டு கூர்மையாக கீழ் நோக்கி இருக்கும். அவரோட காதுகள் கன்றுக்குட்டியோட காதுகள் மாதிரி இருக்கும். கண்களோ அரை தூக்கத்தில் தான் இருக்கும். கிழிந்த குடை, பழைய கோட்டு, பித்தான் இல்லாத சட்டை, இப்படி தான் அவரோட உருவமைப்பு இருக்கும். இப்படிப்பட்டவரை அந்த அலுவலகத்தில் எல்லோருமே முட்டாள்னு தான் சொல்லுவாங்க. பதினேழு ஆண்டுகளாக அந்த வங்கியில் நாற்பத்தி மூன்று ரூபாய் சம்பளத்துக்கு அதே வேலையை திரும்ப திரும்ப பார்த்துட்டு இருந்தாரு இந்த சாம்பு. எப்போது தன்னோட நிலை உயரும்னு ஏக்கத்தோட காத்துக்கிட்டு இருந்தான் அந்த சாம்பு. ஆனால் அவரோட நிலை உயர்றதுக்கு அவன் எந்த வேலையும் பெருசாக பண்ணலை. அதே கிறுக்கல்கள், அதே எழுத்து, அதே கணக்கு வழக்கு, இப்படி தான் போயிட்டு இருந்துச்சு அவனோட வாழ்க்கை. ஆனால் அவனுக்குள்ள ஒரு நினைப்பு உண்டு, தனக்கு நிறைய துப்பறியும் சக்தி இருக்கு அப்படின்னு. இப்படிப்பட்ட சாதாரண சாம்பு எப்படி துப்பறியும் சாம்புவா ஆனார்னு தெரியுமா? அந்த கதையை கேளுங்க. இதே அலுவலகத்தில் ஒரு நாள் அவருக்கு துப்பறியற வாய்ப்பு கிடைச்சிச்சு. அவரும் மோப்பம் முடிச்சு அங்கே இங்கேன்னு போய் துப்பறிஞ்சு ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சு தன்னோட மேலாளர்கிட்ட சொன்னார். அந்த மேலாளரோ சாம்புவை பயங்கரமாக பாராட்டினார். உன்னை நிச்சயமா போலீஸ் வேலையில நான் சேர்த்து விடுறேன், நூறு ரூபாய்க்கு மேலே சம்பளம் கிடைக்கும்னு சொன்னார். சாம்புவும் மகிழ்ச்சியாக காத்து கிடந்தான் அந்த நாளுக்காக. ஆனால் மறுநாள் நடந்ததே வேறு. மறுநாள்ல இருந்து அந்த மேலாளர் வேலைக்கே வரல. அப்பதான் அந்த வங்கியோட முதலாளி அங்கே வந்தார். வந்தவர் இந்த வங்கியிலிருந்த அத்தனை பணத்தையும் எடுத்துக்கிட்டு மேலாளர் ஓடிட்டாரு அப்படின்னு சொன்னார். அப்பதான் சாம்பு ஓடோடி போய் தான் துப்பறிஞ்ச விஷயங்களை எல்லாம் சொல்றான். அந்த வேலையை செஞ்சதே அந்த மேலாளர் தான் அப்படிங்கிறத அந்த முதலாளி சொல்லி தான் சாம்புவுக்கே தெரியுது. தான் துப்பறிஞ்சு கண்டுபிடிச்ச விஷயத்த மேலாளர்கிட்ட சொன்ன உடனே அவர் உஷாராயிட்டாரு. உடனே சாம்பு ஒரு முட்டாள், அவனை ஈஸியாக ஏமாத்திரலாம் அப்படின்னு நினைச்ச அவரு அவன்கிட்ட, நீ யார்கிட்டையும் சொல்லாத, உனக்கு போலீஸில் உத்தியோகம் வாங்கி தரேன்னு சொல்லிட்டு எல்லா பணத்தையும் எடுத்துக்கிட்டு ஓடி இருக்காரு. இப்படி நாம ஏமாந்துட்டோமே அப்படின்னு சாம்பு நினைச்சிட்டு இருக்கும் போதே வங்கியோட முதலாளி, உனக்கு முன்னமே எல்லாமே தெரிஞ்சும் என்கிட்ட சொல்லாம அவனை ஓட விட்டுட்டியேன்னு வேலையை விட்டே துரத்தி அடிச்சிட்டாரு. போலீஸ் உத்தியோகம் கிடைக்கும்னு நினைச்சிட்டு இருந்த சாம்புவுக்கு இப்போ வேலையே இல்லாம போயிருச்சு. இப்படி வேலையே இல்லாம ஆனதுக்கப்புறம் கூட தன்னம்பிக்கை கொஞ்சம் கூட குறையாம தன் பேரை துப்பறியும் சாம்புன்னு மாத்திக்கிட்டான். அதுக்கப்புறம் தன்னோட முகவரியை துப்பறியும் சாம்புன்னு வச்சுக்கிட்டு நிறைய அட்டைகளை அடித்து வருவோர் போவோர்கிட்டலாம் கொடுத்துக்கிட்டு இருந்தான். அது மட்டும் இல்லாமல் வேவு பார்க்கறேன்னு சொல்லி பல பேர் பின்னாடி போய் திட்டும் அடியும் உதையும் கூட வாங்கிக்கிட்டு இருந்தான். ஆனால் அதுக்கெல்லாம் மயங்குற ஆளா என்ன சாம்பு? அவன் போகிற இடத்துல எல்லாம் ஏதோ ஒன்று முட்டாள்தனமாக செய்ய அது சாம்புவுக்கே சாதகமாக அமைய கடைசியாக சாம்பு தான் அந்த விஷயத்தை செஞ்சாருன்னு பேர் வர ஆரம்பிச்சிச்சு. இன்ஸ்பெக்டர் கோபால் அவன் செஞ்ச காரியங்களை எல்லாம் பாராட்டி தான் கூடவே வச்சுக்க ஆரம்பிச்சாரு. எந்த கேஸ் வந்தாலும் சாம்புவை கூப்பிட்டு கொடுத்துருவாரு. அவனும் ஏதோ முட்டாள்தனமாக செய்வான், கடைசியாக அதன் மூலமாக நல்ல பேர் வாங்குவான். இப்படி சாம்புவோட பேர் ஊர் முழுக்க பரவலாயிற்று. சாம்பு ஒரு இடத்துக்கு போனாவே அந்த இடத்துல பிரச்சனை முடிய போகுது, திருடர்கள் அகப்பட போறாங்கன்னு அர்த்தம் அப்படின்னு பேச்சு எழும்ப ஆரம்பிச்சிச்சு. சாம்புவுக்கு வேம்புங்கிற ஒரு மனைவியும் இருந்தா. இப்படிப்பட்ட காலகட்டத்தில் தான் கொஞ்ச காலமாக சாம்புவுக்கு எந்த வழக்குகளும் வரல. தன்னோட பேர் கொஞ்சம் கொஞ்சமாக மறைஞ்சிட்டு போகிறத சாம்புவால் தாங்கிக்கவே முடியல. அதனால என்ன பண்ணலான்னு யோசிச்சுட்டு இருந்த போது தான் இன்ஸ்பெக்டர் கோபால் சாம்புவை கூப்பிட்டு விடுறாரு. போன சாம்பு கிட்ட நீங்கள் சீக்கிரமாக கார் ஓட்ட கற்றுக்கணும் அப்படிங்கிறாரு. ஆனால் சாம்புவுக்கும் அதில் பெரிதாக ஒன்றும் ஆர்வம் இல்லை. நான் கார் ஓட்ட கற்றுக்கிட்டு என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு கேட்குறான். அதுக்கு இன்ஸ்பெக்டர் சொல்கிறாரு, நீங்கள் இப்போது சைதாப்பேட்டையில் ஒரு பிரச்சனைன்னு வைங்க, பஸ்ஸோ ரயிலோ பிடிச்சி போகிறதுக்குள்ளே அங்கே பிரச்சனையே முடிஞ்சிடும், அதனால் சீக்கிரமாக கார் ஓட்ட கற்றுக்குங்க அப்படிங்கிறத கேட்டு அங்கே இருக்கிற கான்ஸ்டபிளோ அவனுக்கு கார் ஓட்ட கற்றுக் கொடுக்குறாரு. அவன் ஓட்டி கற்றுக்கிட்டதில் அந்த கார் பல முறை குட்டிக்கரணம் அடிச்சிருக்கு. மூன்று முறை குட்டிக்கரணம் அடித்து திரும்பவும் எழுந்து நின்றுச்சு அந்த கார். இப்படி ரொம்பவே கடினப்பட்டு பதினைந்து நாட்கள் விடாமுயற்சியோடு ஓரளவுக்கு அந்த மோட்டார் வண்டியை ஓட்ட சாம்பு கற்றுக்கிட்டான். இப்படி ஓட்டி கற்றுக்கிட்ட சாம்பு ஒரு நாள் படம் பார்க்க திரையரங்குக்கு போனான். அங்கே சுவாரஸ்யமான காட்சி ஒன்றும் இல்லை, சாதாரண படம் தான் ஓடிக்கிட்டு இருந்துச்சு. அதனால் இவனுக்கு முன்னாடி ரெண்டு பேர் பேசுறது இவனுக்கு தெளிவாக கேட்டுச்சு. அந்த இருட்டில் அவங்க ரெண்டு பேரும் ஒரு விஷயத்தை பேசிக்கிட்டாங்க. சைதாப்பேட்டையில் மூட்டை மூட்டையாக ஒரு பங்களால அடுக்கி வைக்கிறாங்க, இதையெல்லாம் யார் கண்டுபிடிக்க போறா அப்படின்னு ஒருத்தர் பேச, இன்னொருத்தரோ ஏன் துப்பறியும் சாம்பு இருக்கிறாரே அப்படின்னு சொன்னதுதான் போதும், இவனுக்கு பெருமை தாங்கலை. உடனடியாக அதை காது கொடுத்து கவனிக்க ஆரம்பிக்கிறான். துப்பறியும் சாம்பு வந்தா எந்த விஷயம்னாலும் சட்டுன்னு கண்டுபிடிச்சிருவாரு, அந்த மூட்டையெல்லாம் என்னன்னு கண்டுபிடிச்சு வெளிச்சத்துக்கு கொண்டு வந்துருவாரு அப்படின்னு சொல்றதை கேட்டு சாம்பு பெருமையில மிதந்துட்டு இருக்கும்போது இன்னொருத்தரோ காலை வாரி விடும் விதமா இப்படி சொன்னாரு. சாம்புவாவது யாராவது, யாரும் அவங்க கிட்ட வச்சுக்கவே முடியாது, அவங்க என்ன சாதாரண ஆட்களா அப்படின்னு சொல்றாங்க.
இதை கேட்டதும் அவனுக்கு கொஞ்சம் கோபமே வந்துச்சு. அதற்குள்ள என்ன மூட்டை என்ன விஷயம்னு கேட்கலான்னு காதை தீட்டிட்டு இருக்கும்போது திரையரங்குல படத்துல ஏதோ ஒரு சுவாரஸ்யமான காட்சி வர மக்கள் எல்லோரும் சத்தம் போடுறாங்க, கை தட்டுறாங்க. அதுல முன்னாடி பேசிட்டு இருக்கிறது என்ன விஷயங்கிறது சாம்புவோட காதுல விழல. இடைவேளை வரும்போது பார்க்கறான், முன்னிருக்கையில் இருந்த ரெண்டு பேர்த்தையும் காணல. இப்போ சாம்புவுக்கு தலையே வெடிச்சிரும் போல இருந்துச்சு. அது என்ன விஷயமா இருக்கும், சைதாப்பேட்டையில அப்படி என்ன நடந்திருக்கும் அப்படின்னு மனசுக்குள்ள போட்டு குழப்பிக்கிட்டே இருந்தான். சாம்புவால முடியாத காரியம்னு வேற சொன்னானே, அதை நாம நிச்சயமா முடிச்சே ஆகணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு சைதாப்பேட்டைக்கு இரவு பதினோரு மணிக்கு போய் இறங்குறான் சாம்பு. அங்க இருக்கிற எல்லா பங்களாக்களையும் நோட்டம் விடுறான். ஏதோ பங்களா மூட்டைன்னு தானே சொன்னாங்க அப்படின்ட்டு பார்த்துட்டு இருக்கும்போது எல்லா வீட்டிலையும் விளக்குகள் அணைக்கப்பட்டிருந்துச்சு. ஒரே ஒரு பங்களால மட்டும் மேல் மாடியில விளக்கு வெளிச்சம் நல்லா இருந்துச்சு. சரி, அந்த பங்களாக்குள்ள போய் பார்ப்போன்னு கேட்டை பார்க்கறான். அது நீக்கியே இருக்கு. அந்த கேட்டை திறந்துக்கிட்டு பங்களாக்குள்ள போறான். உள்ள போய் பார்த்தா அங்க மூட்டைகள் அடுக்கி வைக்கப்பட்டிருக்கு. அது என்ன மூட்டைகள்னு அந்த மூட்டையை நெருங்கும் போது முரட்டுத்தனமான ஒரு ஆள் மாடி படிக்கட்டுல இருந்து இறங்கி வரான். இறங்கி வந்தவனை பார்த்த உடனே சாம்பு விதிர் விதிர்த்து போறான். கடைசியா அவன் நீங்க யாருன்னு பணிவாவே கேட்குறான். இவனோ ஏதாவது சொல்லி சமாளிக்கணுமேனு, நான் போலீஸ் அதிகாரியா இருக்கிறேன், இங்க இரவு நேரத்துல கூட விளக்கு எரியறதை பார்த்து தான் வந்தேன்னு சொல்ல, அவங்களோ இல்லை எங்களுக்கு கொஞ்சம் வேலை இருந்துச்சு, வேலை பார்த்துட்டு இருந்தனால நேரம் போனதே தெரியல, நாங்கள் விளக்கை அணைச்சிட்றோம் அப்படின்னு சொல்கிறான். சரின்னு சொல்லிட்டு சாம்பு சாதாரணமாக வெளியில் வரான். அதுக்கப்புறமா வீட்டை சுற்றி சுற்றி பார்த்துட்டு அங்கே ஒரு புதரில் மறைஞ்சுக்கிறான். மறைஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறமா அப்புறமும் அந்த வீட்டில் விளக்கு அணைக்கப்படவே இல்லை. இது எல்லாமே இவனுக்கு சந்தேகத்தை கொடுத்துச்சு. அந்த மூட்டை என்னவா இருக்கும், அதை தெரிஞ்சுக்காம நம்ம இங்கிருந்து போகக்கூடாதுன்னு சொல்லி ஆர்வத்தோட கவனிச்சிட்டு இருக்கான். அப்பதான் அந்த மூட்டைகளுக்கு மேலே ஒரு சிறிய ஜன்னல் இருக்கு. அந்த மூட்டை அந்த ஜன்னலை பாதி வரை அடைச்சிக்கிட்டு இருந்துச்சு. நம்ம அந்த ஜன்னல் கிட்ட போயிட்டோம் அப்படின்னா அந்த மூட்டையில என்ன இருக்குன்னு பரிசோதனை பண்ணி பார்த்துடலாம் அப்படின்னு நினைச்ச சாம்பு மதில் சுவர் ஏறி குதிக்கிறான். அவன் மதில் சுவர் ஏறி இருட்டில் குதிக்கிறத எதிர் வீட்டில இருந்து யாரோ பார்த்துட்டாங்க போல இருக்கு. அங்கே ஏதோ ஒரு அசைவு தெரியறத பார்த்தா எதிர் வீட்டுக்காரங்க திருடன் திருடன்னு கத்த சாம்புவுக்கு வியர்த்து கொட்டிருது. நாம எங்க அகப்பற்றுவோமோன்னு பயந்த சாம்பு வேகமா ஓடி போய் மோட்டார் வண்டிகள் நிறுத்துற ஒரு கட்டிடத்துக்குள்ள புகுந்துக்கிறான். அதுக்கப்புறமா அங்க மோட்டார் வண்டி சாவியோடு இருக்கிறத பார்த்த உடனே, இனி இங்கிருந்து ஆபத்து, நமக்கு தான் மோட்டார் வண்டியை ஓட்ட தெரியுமே, அதனால இதை எடுத்துக்கிட்டு கிளம்பிடுவோன்னு சொல்லி வேகமா அந்த மோட்டார் வண்டியை எடுக்கிறான். அந்த மோட்டார் வண்டியும் கிளம்பிடுது. தனக்கு அரைகுறையா ஓட்ட தெரியுமே அப்படின்னு அதை ஓட்ட ஆரம்பிக்க அவன் ஒரு பக்கம் போக சொல்ல வண்டி ஒரு பக்கம் போகுது. பொதுவா சாம்பு அந்த வண்டியை ஓட்டிட்டு போல, வண்டி தான் சாம்பு இழுத்துக்கிட்டு போயிட்டு இருந்துச்சு. இவன் ஒரு பக்கம் போக சொல்லும்போது அது வேக வேகமா வேற பக்கம் போக இவனுக்கு ஒண்ணுமே புரியல, இவனுக்கு சரியா ஓட்ட தெரியல, அதுதான் உண்மை. வண்டி தாறுமாறா போய் அவன் எதிர்பார்க்காத வண்ணம் காவல் நிலையத்திலேயே நிக்குது. அங்க ஒரு கம்பி மீது வேகமா மோதி நிற்க பின்னாடி சீட்ல இருந்து ஒரு மனிதன் பறந்து வந்து விழுறான். துப்பறியும் சாம்புக்கு ஆச்சரியமே தாங்க முடியல. தனக்கு பின்னாடி இப்படி ஒரு மனிதனா, இவன் எங்கிருந்து வந்தான் அப்படின்னு ஆச்சரியமா பார்க்கும்போதே சத்தம் கேட்டு காவல் நிலையத்திலிருந்து இன்ஸ்பெக்டர் கோபாலும் கான்ஸ்டபிளும் வராங்க. வந்தவங்க அந்த மனிதனை பிடிச்சுக்கிறாங்க. இவன் தான் கில்லாடி முனுசாமி, இவனை எப்படி உங்க கூட கூட்டு வந்தீங்க அப்படின்னு கேட்குறாங்க சாம்புவை பார்த்து. சாம்புவுக்கு ஒண்ணுமே புரியல. அப்ப அந்த கில்லாடி முனுசாமியை கேட்க, நீங்க சாம்புக்கிட்டேயே கேளுங்க என்ன நடந்துச்சுன்னு அப்படிங்கிறான். சாம்புவுக்கு தான் ஒண்ணுமே தெரியாதே, அவன் என்ன சொல்லுவான், அவன் திரு திருன்னு விழிக்கிறான். கடைசியா இன்ஸ்பெக்டர் அவனை மிரட்டி கேட்குறாரு, கில்லாடி முனுசாமி தானே நீ, நீ எதுக்கு இந்த கார்க்குள்ள இருந்த அப்படின்னு கேட்க, நான் என்ன பண்ணட்டும், சாம்பு எல்லா பிரச்சனையும் எளிதாக கண்டுபிடிச்சிடுறாரு, இந்த பிரச்சனையும் அவர் தான் கண்டுபிடிச்சிட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு நடந்தது எல்லாம் சொல்ல ஆரம்பிக்கிறான். அந்த பங்களாவில் நாங்கள் சில விஷயங்களை பண்ணிக்கிட்டு இருந்தோம். அந்த பங்களாவோட முதலாளி அன்னைக்கு ஒரு லட்சம் ரூபாயை வங்கியிலிருந்து எடுத்துட்டு வந்தார். அதை தெரிஞ்சுக்கிட்ட நானும் என்னுடைய நண்பன் சொக்கனும் அந்த பங்களாக்குள்ளே போனோம். அவருக்கு தெரியாமல் அந்த ஒரு லட்சம் ரூபாயை எடுத்து அவங்க வீட்டில் மூட்டைகள் அடுக்கி வைக்கப்பட்டிருந்த இடத்துக்கு பின்னாடி ஒளிச்சு வச்சோம். அதுக்கப்புறமா நாங்கள் அங்கேயே பதுங்கி இருந்தோம். நல்ல நேரம் வரும்போது அதை எடுத்துட்டு போலான்னு. அந்த நேரத்தில் தான் துப்பறியும் சாம்பு அங்கே வீட்டுக்குள்ளே போனார். அங்கே இருக்கிறவங்க கிட்ட ஏதோ பேசிட்டு திரும்பிட்டாரு. எங்களுக்கோ பயம் பிடுங்கி தின்னுச்சு. உடனடியாக நான் அவர்கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்காக மோட்டார் வண்டிகள் இருக்கும் இடத்துக்கு போய் பதுங்கிக்கிட்டேன். அந்த சொக்கனோ மூட்டைகள் அடுக்கி வைக்கப்பட்டிருக்க இடத்துக்கு பின்னாடி ஒளிஞ்சுக்கிட்டான். இப்படி இருக்கும்போது போனவர் அப்படியே போயிடுவாருன்னு நினச்சோம். ஆனால் அப்படி பண்ணாம அவர் மதில் சுவர் மேலே ஏறி பதுங்கி பதுங்கி வந்தார். நாங்கள் இங்கே இருக்கிறத தெரிஞ்சுக்கிட்டு தான் வந்துட்டாருன்னு நாங்கள் பயந்து போனோம். அப்பதான் புத்திசாலித்தனமா அவர் இன்னொரு வேலையும் பண்ணினார். மோட்டார் வண்டிகள் இருக்கிற அறைக்கு வந்தார். எனக்கு தெரிஞ்சு போச்சு நான் இங்கே இருக்கிறது தெரிஞ்சுக்கிட்டு தான் சாம்பு இங்கே வராருன்னு. அதனால வேகமாக மோட்டார் வண்டியோட பின்பக்க சீட்டுக்கு அடியில் போய் படுத்துக்கிட்டேன். அதையும் எப்படியோ இந்த ஆள் மோப்பம் பிடிச்சிட்டாருன்னு பாருங்களேன். வண்டியை எடுத்துக்கிட்டு நான் வெளியில தப்பிச்சிடாத வண்ணம் தாறுமாறா வண்டியை ஓட்டுனாரு. அதனால நான் தப்பிக்க முடியாம உள்ளேயே மாட்டிக்கிட்டேன். சரியா காவல் நிலையத்துல வந்து இந்த கம்பி மீது இடித்து என்னை வெளியில பிடுங்கி போடுற மாதிரி தள்ளினாரு பாருங்க. அப்பதான் அவரோட புத்திசாலித்தனத்தோட உச்சமே எனக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னு அவன் சொல்லி முடிக்க சாம்புவுக்கு தலையும் புரியல வாலும் புரியல. இப்போ அந்த சொக்கன் எங்க அப்படின்னு அவங்க மிரட்ட, அதுக்கும் சாம்பு நல்லா ஏற்பாடு பண்ணியிருந்தாரு. அவர் அங்க சொக்கன் இருக்கிறத தெரிஞ்சுக்கிட்டு பக்கத்து வீட்டுக்காரங்களை திருடன் திருடன்னு சத்தம் போட சொல்லியிருக்காரு. அதனால நான் இருக்கும்போதே அவங்க அந்த மாதிரி சத்தம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்நேரம் அந்த வீட்டு முதலாளி சொக்கனையும் பிடிச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லி முடிக்கும் போதே அந்த பங்களா முதலாளி சொக்கனை பிடிச்சி இழுத்துக்கிட்டு காவல் நிலையத்துக்கு கூட்டிட்டு வந்தாரு. அவன் கையில ஒரு லட்சம் ரூபாய் பணம் இருந்துச்சு. இது எல்லாமே துப்பறியும் சாம்பு தான் நாடகம் நடத்தி கண்டுபிடிச்சாருன்னு தெரிஞ்சுக்கிட்ட இன்ஸ்பெக்டரும் அந்த பங்களா முதலாளியும் பாராட்டி தள்ளுறாங்க. இப்போ சாம்புவுக்கு ஒன்று புரியுது, நாம் அந்த மூட்டையில ஏதோ பிரச்சனை இருக்குதுன்னு நினச்சி தானே போனோம், அந்த மூட்டை அப்படின்னு கேட்குறாரு. உடனடியாக அந்த பங்களா முதலாளி சொல்கிறாரு, அது வெறும் மணல் மூட்டைகள் தான், அதுக்கு பின்னாடி தான் அந்த சொக்கன் ஒளிஞ்சிருந்தான் அப்படின்னு சொல்லும்போது தான் சாம்புவுக்கு தன்னோட முட்டாள்தனம் முழுசாக புரியுது. அப்போதான் முட்டாள் மடையன்னு சொல்கிறாரு. அதுக்கு இன்ஸ்பெக்டர், ஆமாமா இவங்க ரெண்டு பேரும் முட்டாள் மடையன் தான் அப்படிங்கிறாங்க. சாம்பு வேற எதையோ கண்டுபிடிக்க போய் தான் திருடனாயிடக்கூடாதே தப்பிக்கணுமேனு ஒளிஞ்சுக்க போய் கடைசியாக இப்படி ஒரு வழக்கை தீர்த்தும் வச்சுட்டாரு, பேரும் வாங்கிட்டாரு. அதுக்கப்புறம் சாம்புவோட புகழ் இன்னும் பிரபலமாக தொடங்குச்சு. இப்படிப்பட்ட சாம்பு ஒரு நாள் தன்னோட வீட்டில் பயங்கர கோபத்தோட உட்காந்துட்டு இருந்தான். அதுக்கு காரணம் அவனோட மனைவி வேம்பு தான். அவ எங்கேயோ வெளியில போயிட்டா. சாம்புவும் இப்போ சீக்கிரமா வெளியில கிளம்பணும். ஆனா அவ வராம நாம எப்படி கிளம்ப முடியும்? வீட்டை இப்படி திறந்து போட்டுட்டே போனா திருடன் பிரச்சனை பெரும் பிரச்சனையா இருக்கு. அவன் வந்து கொள்ளையடிச்சிட்டு போயிட மாட்டானா? ஒருவேளை வீட்டை பூட்டிக்கிட்டு போலாம் அப்படின்னா சாவியை எங்க வச்சுட்டு போறது? பாதி வழியில் அவ வந்து தேடுவாளே அப்படின்னு பல யோசனைகள்ல கோபத்தோட உட்காந்துட்டு இருந்தான். அவன் கோபம் குறையறதுக்கு முன்னாடியே வேம்பு மோட்டார் வண்டியில வந்து இறங்குனான். இறங்குனவளை பார்த்த உடனே சாம்பு பயங்கர கோபப்பட்டான். உனக்கு நிலவரம் தெரியாதா? எதுக்காக இவ்வளவு நேரம் கழிச்சு வர, எங்க போன அப்படின்னு எரிந்து விழறான். அவளோ தன்னுடைய சிநேகிதி கூட வெளியில போயிட்டு வர்றது தப்பான்னு சொல்லி அவங்க கூட வாக்குவாதம் பண்ணிக்கிட்டு இருந்தா. அப்ப அப்படி என்ன அவசரம் அப்படின்னு அவ கேட்க சாம்பு விஷயத்த சொல்றான். இப்போ பெரிய பிரபலமான ஒரு வக்கீல் இங்க வந்துட்டு போனாரு. வந்தவருக்கு ஏதோ அவசரமா கையோட வாங்கன்னாரு. என் மனைவி வேம்பு வராம நான் வர முடியாதுன்னு சொல்லிட்டேன். நீ வர்றதுக்கு நேரமானனாலதான் இத்தனை பிரச்சனையும். அந்த வக்கீல் தன்னுடைய வாடிக்கையாளர் கொடுத்த உயிலை அலுவலக அறையில வச்சிருந்திருக்காரு. அவர் அந்த பக்கம் போயிட்டு வர்றதுக்குள்ளார அந்த உயில் காணாமல் போயிருக்கு. சிறிது நேரத்துக்குள்ளாரையே அந்த உயில் காணாமல் போயிருக்கு. உள்ள யாரும் வரலையா, வெளியிலையும் யாரும் போகலையா. எப்படி அந்த உயில் காணாம போயிருக்கும்? தயவு செஞ்சு நீங்க தான் வந்து கண்டுபிடிச்சு தரணும்னு ஒரே பிடிவாதமா காத்திருந்தாரு. நான் தான் என் மனைவி வந்ததுக்கு அப்புறம் தான் வருவேன்னு பிடிவாதமா சொல்லி அனுப்பிட்டேன். நீ வர்றதுக்கு இவ்வளவு தாமதமானால தான் இப்போ எனக்கும் நேரமாச்சு அப்படிங்கிறாரு. அதற்கு அவள், நீங்கள் அங்கே போகாட்டி தான் என்ன, இங்கேயே உட்காந்து என்னோட நாவல் படிக்கலாம் இல்லையா அப்படின்னு சொல்ல அவனோ கோபப்படுறான். நான் போகாம கூட இருந்துருவேன், ஆனால் ஒரு விஷயம் பெரிய விஷயம் அப்படிங்க. அப்படி என்ன விஷயம்னு அவ கேட்குறா. அப்போதான் அவன் நடந்ததை சொல்கிறான். நான் விக்ரமன் கொலைன்னு ஒரு நாவல் படிச்சுட்டு இருந்தேன் இல்லையா, அதற்குள்ள நம்ம ரெண்டு பேரும் தோள் மேல் கை போட்டபடி ஒரு புகைப்படம் இருக்குமே, அது இருக்கு. அந்த புத்தகத்தை அந்த வக்கீல் கையோட கொண்டு போயிட்டாரு. நீங்க வந்து வழக்க முடிச்சு கொடுங்க, அதுக்கப்புறம் இந்த புத்தகத்தை தரேன்னு எடுத்துட்டு போயிட்டாரு. இப்போ நான் என்ன பண்ணட்டும் அப்படின்னு வருத்தம் அடைகிறான் துப்பறியும் சாம்பு.
இப்போ அவளுக்கு சிரிப்பே தாங்க முடியல. அந்த புத்தகத்தை எடுத்துட்டு போற வரையிலும் அதுக்குள்ள புகைப்படம் இருந்தது உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு சிரிக்கிறா. அதை கேட்ட உடனே துப்பறியும் சாம்புக்கு கோபம் வருது. நான் இப்போ என்ன பண்ணட்டும், அந்த புகைப்படம் மட்டும் வக்கீல் கையில் கிடைச்சிருச்சுன்னா பத்திரிகைகளுக்கெல்லாம் கொடுத்துருவாரு, என்னை பார்த்து சிரிப்பாரு, இதை என்னாலலாம் ஏற்றுக்கவே முடியாது, அதனால நான் நிச்சயமாக கிளம்பி ஆகணும்னு வேகமாக சாம்பு கிளம்புறான். கிளம்பி போனவன் வக்கீலோட அலுவலகத்துக்குள்ளே நுழையிறான். உள்ள நுழைஞ்சா அங்கே கதவுகள் எல்லாம் திறந்தபடியே கிடக்குது. அங்கே ஹாலில் கூட யாருமே இல்லை. இப்படி வீடு திறந்து கிடந்தா திருடன் வராமல் என்ன பண்ணுவான் அப்படின்னு அந்த ஹாலை தாண்டி அவரோட அலுவலக அறைக்கும் போறாரு. அங்கே போய் பார்த்தா அங்கே மேசை மேலே அந்த விக்ரமன் கொலை அப்படிங்கிற புத்தகம் இருக்கு. வக்கீல் எங்கேயோ வெளியில போயிருக்கார் போல. அதுக்குள்ள அந்த புத்தகத்தை திறந்து புகைப்படத்தை எடுத்து மறைச்சு வச்சிருவோம் அப்படின்னு அந்த புத்தகத்தை தொட போகும்போது அந்த புத்தகத்திற்கு மேலே அவருடைய பணப்பை இருந்துச்சு. அந்த பணப்பையை கையில் எடுத்து புத்தகத்தை தொடலான்னு போகும்போதே வக்கீல் யாரோ இரண்டு பேர்த்து கூட பேசிக்கிட்டே உள்ள நுழையிற சத்தம் கேட்டதும் வேகமாக அந்த பணப்பையோட சாம்பு போய் பக்கத்து அறையில மறைஞ்சுக்கிறான். அது தட்டுமுட்டு சாமான்கள் போட்டு வைக்கும் அறை. அங்கே மேலே நிறைய படங்கள் மாட்டப்பட்டிருந்துச்சு. இதையெல்லாம் பார்த்து பதுங்கியபடியே அங்கே உட்காந்துருக்கான். அங்கே வக்கீல் வந்து கூட இருந்த ரெண்டு பேர்த்திட்ட பேசிகிட்டு இருக்காரு. ஒன்று அவரோட மனைவி, இன்னொன்று மைத்துனன். இப்படி அவர் பேச்சு சத்தம் கேட்டுட்டு இருக்கும்போது சாம்புவுக்கு மனசு பட்டு பட்டுன்னு அடைச்சிக்குது. ஏன்னா அவன் கையில் இப்போ அவரோட பணப்பை இருக்கு. பணப்பையை எடுத்துட்டு வந்து இப்படி மறைவாக உட்காந்துட்டு இருக்கும்போது யாராவது பார்த்தா என்னை திருடன்னு நினைக்க மாட்டாங்க, இப்போ நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு பயந்துக்கிறான். அதுக்கப்புறமா மேலே பார்க்கறான். அங்கே நிறைய படங்கள் மாட்டப்பட்டிருக்கு. இப்போ இந்த பணப்பைய அந்த படங்களுக்கு ஏதாவது ஒரு படத்திற்கு பின்னால் வச்சுட்டா அது தெரியாமல் போயிரும்ல அப்படின்ட்டு அந்த படத்திற்கு பின்னாடி தூக்கி போடுறான். ஒரு பெரிய படத்திற்கு பின்னாடி போய் அந்த பணப்பை விழுந்துருது. இப்போ அவங்க மறைஞ்சபடியே இன்னொரு சந்தேகமும் அவனுக்கு தோண ஆரம்பிக்குது. இப்போ அந்த பணப்பை சரியான இடத்துல தான் போய் விழுந்திருக்குமான்னு தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஆர்வத்தில் ஒரு முக்காலியை எடுத்து போட்டு மேலே ஏறி அந்த படத்துக்கு பின்பக்கமாக கைவிடுறான். உடனே அந்த அரைக்கதவின் மூலையிலிருந்து ஒரு உருவம் வெளிப்படுது. அந்த உருவம் வந்து இவன் கையை இறுக்கமாக பிடிச்சிக்குது. தயவு செஞ்சு அதை எடுக்காதீங்கன்னு கத்துது. அது யார் தெரியுமா? அந்த வக்கீலோட குமாஸ்தா. குமாஸ்தா அதை எடுக்க வேண்டான்னு கத்துறான்னா இவ்வளவு நேரமா நான் செய்த வேலையெல்லாம் இவன் பார்த்துருப்பான். நான் திருடிட்டேன்னு நினைச்சு இவன் கையும் களவுமா என்னை பிடிக்க தான் இப்படி பண்றான் அப்படின்னு சாம்பு அவன் கூட போராடுறான். ரெண்டு பேரும் சண்டையிட்டு அங்கேயே கீழே விழறாங்க. இந்த சத்தம் கேட்ட வக்கீல் அந்த அறைக்குள்ள வராரு. வந்து பார்த்தா குமாஸ்தாவும் சாம்புவும் கட்டி புரண்டுட்டு இருக்காங்க. என்ன நடந்துச்சு அப்படின்னு வக்கீல் கேட்க அங்க துப்பறியும் சாம்புவுக்கு வியர்வை கொட்டி வழியுது. நல்லா மாட்டிக்கிட்டோம் அப்படின்னு நினைச்சு எழுந்து நிற்கிறான். தலை குனிஞ்சபடியே நிற்கிறான். அப்ப வக்கீல் கேட்க குமாஸ்தா உடனடியா அவரோட காலில் விழுந்து அழறான். இது அவனுக்கு வித்தியாசமா இருக்கு. எதுக்காக குமாஸ்தா அழறான் அப்படின்னு பார்க்க அப்பதான் நடந்ததை எல்லாம் சொல்லிடுறேன் அப்படிங்கிறான். இந்த துப்பறியும் சாம்பு இருக்கிறாரே, இவர் மகா கெட்டிக்காரர், நான் தான் திருடனன்னு சொல்லி அவர் கண்டுபிடிச்சிட்டாரு, உங்க உயிலை நான் தான் எடுத்தேன் அப்படின்னு சொல்ல சாம்புவுக்கோ தூக்கி வாரி போடுது. என்ன சொல்றானே புரியாம பார்த்துட்டு இருக்கிறாரு சாம்பு. அப்ப வக்கீல் துப்பறியும் சாம்பு கைகளை பிடிச்சிட்டு ரொம்ப நன்றி அப்படிங்கிறாரு. அப்ப என்ன நடந்துச்சுன்னு குமாஸ்தா சொல்ல ஆரம்பிக்கிறாரு. யார்கிட்டயோ காசு வாங்கிட்டு வக்கீலுக்கு துரோகம் பண்ணி அந்த உயிலை எடுத்துட்டு போய் அந்த காசு கொடுத்தவங்க கையில ஒப்படைக்கிறது தான் அவரோட வேலை. அதற்காக அந்த உயிலை எடுத்த போது வக்கீல் வர சத்தம் கேட்டு வேகமாக ஓடி வந்து இந்த அறையில மேலே மாட்டியிருந்த படங்களுக்கு பின்னால ஒளிச்சு வச்சுட்டாரு. இப்போ துப்பறியும் சாம்பு இதை கண்டுபிடிக்க வராருன்னு தெரிஞ்ச உடனே அவருக்கு பயம் வந்துருச்சு. துப்பறியும் சாம்பு வந்துட்டாருன்னா அந்த பொருள் எங்க இருந்தாலும் தட்டி தூக்கிடுவாரு அப்படின்னு கேள்விப்பட்ட குமாஸ்தா வேகமா வந்து அந்த உயிலை எடுத்து வீட்டுக்கு கொண்டு போய் வச்சிடலான்னு நினைக்கும் போது இங்க துப்பறியும் சாம்பு உள்ள நுழைஞ்சிட்டாரு. அதனால அவரை பார்த்த உடனே கதவு சந்தில மறைஞ்சிருந்திருக்காரு குமாஸ்தா. துப்பறியும் சாம்பு வந்து என்ன பண்ணியிருக்கிறாரு அப்படின்னு அந்த குமாஸ்தா நினைச்சார் தெரியுமா? துப்பறியும் சாம்பு திருடன் எப்படியெல்லாம் திருடியிருப்பான்னு நடிச்சு பார்த்ததா நினைச்சிருக்கான். பணப்பையை எடுத்துக்கிட்டு ஓடி வந்து இந்த அறையில ஒளிஞ்சிருப்பான். அதுக்கப்புறம் அதை மறைச்சு வைக்கணும்னு நினைச்சு படத்திற்கு பின்னாடி தான் போட்டிருப்பான் அப்படின்னு சொல்லி அவர் நடிச்சு பார்த்து அங்கதான் உயில் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு அவர் எடுக்க போன போது தான் அவர் கையை நான் பிடிச்சேன் அப்படின்னு குமாஸ்தா சொல்றாரு. வக்கீலும் அவனை பாராட்டி தள்ளுறாரு. சாம்புவுக்கும் ஆச்சரியம், நாம வந்த காரியம் வேற நடந்த காரியம் வேற, அமைதியா இருந்துக்குவோம் அப்படின்னு அமைதியாவே சிரித்தபடி ஆமா ஆமான்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பிடுறான். ஆனா வந்த வேலையை மறந்துட்டான் சாம்பு. அந்த விக்ரமன் கொலை புத்தகத்தையும் எடுக்கல, அதுக்குள்ள இருந்த புகைப்படத்தையும் வாங்கல. அப்படியே வீடு வந்து சேர்ந்ததும் வேம்பு கேட்குறா, எங்க புகைப்படம்னு. வழுக்கை தலையை தடவியபடி அடடா போன காரியத்தை மறந்துட்டனே அப்படிங்க அவனோட மனைவியோ புகைப்படம் அங்கே இருக்கவே இருக்காது, ஏன்னா அது இங்கே ஒரு புத்தகம் படிச்சுட்டு இருக்கீங்களே அதுக்குள்ளதான் இருந்துச்சு அப்படின்னு அதை எடுத்து கொடுக்க சாம்புவுக்கு அப்பதான் நிம்மதி பெருமூச்சு வருது. இனி எந்த பிரச்சனையும் இல்லை, நான் போன காரியம் ரொம்ப சிறப்பாகவே முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாக உட்கார்றான். நடந்ததையெல்லாம் அசை போட்டு பார்க்குறான். செய்ய போனதும் நடந்ததும் எல்லாத்தையும் நினச்சி பார்த்துக்கிட்டே இருக்கான். அந்த சமயத்தில் அவனோட புகழ் மேலும் பரவ ஆரம்பிக்குது. இந்த மாதிரி துப்பறியும் சாம்பு கதைகளை கேட்க கேட்க மனசுக்குள்ள ஒரு பரவசம், புத்துணர்வு நிச்சயமாக ஏற்படும். தேவன் அவர்கள் எழுதிய இந்த அருமையான கதை தொகுப்பை வாங்கி படிச்சு பாருங்க. இன்னும் படிக்க படிக்க ஆர்வம் பொங்கும், மனது லேசாகும், புன்னகை தவழும் முகத்துல. மீண்டும் நல்ல கதையோடு சந்திப்போம். நன்றி.